Praise Lord. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நான் உங்களை வாழ்த்துறேன். அஹ் உங்களுக்கு ஒரு கதையை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாளில் நான் வந்திருக்கேன். ஒரு விவசாயி என்ன பண்றாருன்னு சொன்னா, தன்னுடைய கழுதை என்ன பண்றாருன்னா ஒரு மரத்தடியில கட்டி வைக்கிறார். கட்டி வைத்த பிறகு அவர் என்ன பண்றாருன்னா கொஞ்சம் ஒரு அலுவலாக வெளியே போயிடுறாரு. போயிட்ட பிறகு அந்த மரத்தின் மேல ஒரு பிசாசு இருக்கு. அந்த பிசாசு என்ன பண்ணுதுன்னா கழுதையோடு பேச்சு கொடுக்குது. பேச்சு கொடுத்த உடனே கழுதை கிட்ட கேட்குதா, உனக்கு பசிக்குதானா? ஆமா எனக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொன்ன பிசாசு என்ன பண்ணுதா, அந்த கழுதையை கட்டியிருந்த அந்த கயிறை கழட்டி விட்ட உடனே அது பக்கத்து வயல்ல போயிட்டு என்ன பண்ண ஆரம்பிச்சா, மேய ஆரம்பிச்சிருச்சான். அந்த பக்கத்து வயல்ல இருந்த ஓனர் அதை பார்த்துட்டு எப்படிடா இன்னொருத்தருடைய கழுதை என்னுடைய வயல்ல வந்து மேயலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓனர் என்ன பண்ணிட்டாருன்னு சொன்னா அந்த கழுதையை பிடிச்சி கொன்று அவர் என்ன பண்ணிட்டாருன்னா புதைச்சிட்டு அவர் வெளியூர் போயிட்டாராம். இந்த போன விவசாயி எங்கடா என் கழுதையை காணுமேன்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறாரா, கழுதையை காணும். உடனே இந்த சம்பவத்தெல்லாம் அறிஞ்சு அந்த நிலத்தினுடைய அதிகாரியுடைய வீட்டிற்கு போறாரா. அங்கே அவங்க மனைவி மாத்திரம் இருந்த உடனே அவங்க மனைவியை என்ன பண்ணிடுறாரா, இவர் கொன்னுடுறாராம். கொன்னுட்ட பிறகு இந்த சம்பவத்தை தெரிஞ்சு அந்த முதலாளி ஓடி வந்து அந்த விவசாயியும் அந்த விவசாயினுடைய குடும்பத்தையும் என்ன பண்ணிடுறாருன்னா ஒன்றுமில்லாம ஆக்கிடுறாராம். அப்ப ஆண்டவர் போயிட்டு பிசாசு இடத்துல கேட்குறாரு, நீ என்ன பண்ண அப்படின்னு கேட்டா, நான் ஒண்ணுமே பண்ணல, கழுதை வந்து பசிச்சுதுன்னு சொல்லிச்சு, அதை வந்து க கயிறை கழட்டி விட்டேன், வேற எதுவும் நான் பண்ணலை அப்படின்னு சொல்லிச்சான். ஸோ தேவஜனமே கவனிங்க, இந்த கதையிலிருந்து ஒரு விஷயத்தை நம்ம கவனிக்கணும். பிசாசு செய்யற சின்ன உதவியில கூட மிகப்பெரிய ஆபத்துகள் ஒளிந்திருக்கு. அதனால்தான் பவுல் சொல்லும்போது சொல்றாரு, கடைசியாக சகோதரர்களே கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்திலும் பலப்படுங்க. ஏன் அப்படின்னு சொன்னா அவன் எரிகிற அக்னி ஆஸ்திரங்களை நாம் தடுக்கணும், அவன் தந்திரங்களை நாம் முறியடிக்கணும் அப்படின்றதுக்காக. ஸோ தேவஜனமே, இந்த நாள்ல அநியாயத்தின் வழியாகவோ இல்லை என்றால் சத்ருவின் வழியாக நீங்க ஒருவேளை அநேக லாபங்களை கொண்டாடலாம். அது கண்டிப்பாக ஒரு பிரச்சனைக்குள்ளாய் திரும்ப கொண்டு போய்விடும். அதனால தேவ நீதியோடு ஆசீர்வாதங்களை கொண்டாடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.